ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ எல்லாருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் புது வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். சில பேர் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோவை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து முன்ன ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினத்தை விட முந்தின தினமே சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் புதிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. முருகன் வழிபாடு சிறப்பு தரும். இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல வந்து ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடியுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. முக்கியமா இன்னைக்கு நீங்க வந்து நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. பொதுவாகவே வந்து நிதானம் இன்னைக்கு உங்களுக்கு பிரதானமான ஒரு தேவை. மேலும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு தேவை நண்பர்களே. ஆனா அசட்டு தைரியம் வேற, தன்னம்பிக்கை வேற, ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நீங்க தெரிஞ்சு செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். இந்த தினம் வந்து காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கும். அலுவலக பணிகளும் சிறப்பாகவே இருக்கும். எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிக்கும் பொழுது உங்க வாழ்க்கை வந்து இன்னைக்கு ஸ்மூத்தாக போகும் நண்பர்களே. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் வந்து மனசுல வந்து பயத்தை வந்து விட்டொழிக்க வேண்டும் நண்பர்களே. தேவையில்லாத நடக்காத விஷயங்களை நினைத்து கொண்டு அது நடந்த மாதிரி ஒரு பிரமையை உங்களுக்கு ஏற்படுத்தி நீங்க வந்து பயத்தை மனசுல வச்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பயத்தை மனசுல இருந்து தூக்கி போடுங்க. கண்டிப்பா உங்க வேலைகளை கவனம் செலுத்துங்க. மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையும். ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல நீங்க வழக்கமான செய்யக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியாக உங்க வேலைகளை நீங்க ஈடுபடுங்க. சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தினம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் காலையில கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்தில் அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்க யார்கிட்ட பேசினாலும் சரி பேச்சுக்களில் கவனமா இருக்கணுங்க. உங்க வார்த்தைகள்ல நிதானம் தேவை. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. தகாத வார்த்தைகளை பேசக்கூடாதுங்க. முடிஞ்சா கனிவா பேசுறது நல்லது. இல்லைன்னா பேசாம அமைதியா இருந்துறது நல்லது நண்பர்களே. நீங்க உங்க கருத்துக்களை வந்து எதுக்காகவும் நீங்களாவே வாலண்டியரா போய் தெரிவிக்க வேண்டாம். நீங்களாகவே போயிட்டு விருப்பப்பட்டு நீங்களாகவே உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு உகந்த நாள் அல்ல நண்பர்களே. இது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்க பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசாம இருக்கிறது நல்லது. யாருடைய சண்டை சச்சரவுகளையும் நீங்க போய் தலையிடாதீங்க. யாரை நம்பியும் நீங்க வந்து பணத்தை வந்து வாங்கி கொடுக்கறது அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்றவற்றை நீங்க செய்யக்கூடாதுங்க. வார்த்தைகளை நிதானம், கவனம் தேவை. நீங்க ஒரு வார்த்தை தப்பா பேசியிருப்பீங்க, அதுவும் உங்க வாயிலிருந்து கோபத்தினால வந்திருக்கலாம். ஆனா மத்தவங்க வந்து அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்குவாங்க. அதையே பிடிச்சிட்டு நீ இப்படி சொல்லிட்ட, நீ எப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு ரெண்டா பரப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நாமே அதுக்கு இடம் தரணும். அதனால நீங்க அமைதியா பேசாம தகாத வார்த்தைகளை பயன்படுத்தாம அமைதியா இருந்தது நல்ல நண்பர்களே. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசணும். இப்போ நீங்க மத்தவங்க பேசுறத என்னங்கிறத கேட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் கண்டிப்பா வரும், அப்பொழுது நீங்க பேசிக்கொள்ளலாம் நண்பர்களே. எப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியுதுன்னு பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. ஸோ அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருங்க, உங்க பேச்சுக்களை கவனமா இருங்க நண்பர்களே. மூன்றாவதாக இன்றைய தினம் நீங்க வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்க. எந்த விதமான தகாத வார்த்தைகளும் கோபத்தினால் நீங்க செய்திடக்கூடாது. கோபம்ங்கிறது கொஞ்ச நேரம் பைத்தியக்காரத்தனங்கிறதுனால நீங்க அந்த பைத்தியக்காரத்தனத்தை வந்து அலோவ் பண்ணாதீங்க. கோபத்தை க- சிறப்பாக கண்ட்ரோல் பண்றதுக்கு இறை வழிபாடுகள் மேற்கொள்ளுங்கள். தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அதன் மூலமாக உங்க கோபத்தை வந்து நீங்கள் சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். கோபம் காரணமாக நீங்கள் சில தகாத முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முக்கியமான முடிவு எடுக்கிறது எல்லாத்தையுமே நீங்க வந்து திங்கட்கிழமை காலை எட்டு எட்டரை மணிக்கு மேல நீங்க செய்யலாம் நண்பர்களே. மிகச்சிறப்பான நலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஸோ இந்த பொறுமையாக நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. செலவுகளை வந்து எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி நீங்க செலவு பண்ண வேண்டியது அவசியம். பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. பேராசைப்பட்டு நீங்க எதுலையுமே வந்து முதலீடுகள் செய்யக்கூடாது. முதலீடு செய்வதற்கு இது உகந்த தருணம் அல்ல. ஸோ ஒரு ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபா தரேன்னு கூட பெரிய பெரிய ஆஃபர்லாம் உங்களை தேடி வரலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆஃபர் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. இருந்தாலும் நீங்க வந்து கிடைக்கக்கூடிய ஆஃபர் நம்பி இங்க பணத்தை போட்டீங்கன்னா ஏமாந்துருவீங்க. உங்க பணம் கைக்கு வராது. ஸோ நீங்க பணத்தை வந்து பேராசைப்பட்டு எதில் முதலீடு செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப அவசரம்னா மட்டும், ரொம்ப அவசியம்னா மட்டும் செலவுகள் செய்யறதுக்கு பணத்தை வெளியெடுக்கலாம். மற்றபடி பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போறது, கடன் வாங்கி கொடுக்கறது போன்ற வேலையெல்லாம் செய்யாதீங்க நண்பர்களே. இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள். நிதானமா பேசுங்க, பக்குவமா நடந்துக்குங்க, பொறுமையா நடந்துக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமையும். மோதல்கள், சண்டை சச்சரவுகளை தவிர்த்து விடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒன்று எல்லோ கலர், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ஸோ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குங்குமப்பூ நிறத்தையும் எல்லோ கலரையும் பயன்படுத்துங்க. நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரே நேரத்தில் பல பணிகளை வந்து செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் நிதானித்து ஒவ்வொன்றாக முடியுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. செலவுகளை மட்டும் இன்னைக்கு நீங்க சிறப்பாக சமாளிக்கணுங்க. நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படலாம். எனவே தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொண்டு பணத்தை மிச்சப்படுத்துறதுல நீங்க குறியா இருங்க. அதன் மூலமாக முக்கியமான சில செலவுகள் உங்களால் செய்ய முடியும். இந்த தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிதானமாக கண்டிப்பாக செயல்படும் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. இந்த தினம் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து விட்டு கொடுத்து பேசக்கூடாதுங்க. நாங்க தான் கெத்து அப்படின்ற மாதிரி உங்க குடும்பத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறதா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நிதானமா இருங்க. இன்னைக்கு சூப்பரமாக அமைய நண்பர்களே. பதற்றம் வேண்டாம், நிதானித்து செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் வந்து போகலாம். குழப்பமான சூழ்நிலை மனசுல இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நீங்க எந்த புதிய முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. சில முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா பெரியோர்கள் அல்லது அனுபவம் மிக்கவர்களோட ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். அலுவலக பணிகளை இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கர்வம் இல்லாம ஆவண ஆணவம் இல்லாம நீங்க நடந்துக்கணும் நண்பர்களே. நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து தம்பட்டம் அடிச்சுக்க கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. சூப்பரான ஒரு நாள், கொஞ்சம் அன்போட பணிவோட நடந்துக்கங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்னைக்கு விவேகம் வேண்டிய நாளுங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.